அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே சீமான் அவர்கள் போராடி வர நிறைய விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலன் கிடைக்கும் வண்ணமாக நிறைய நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அது என்னன்றத வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்தே முக்கியமாக சீமான் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா, இந்த மதத்தை தாண்டி நம்ம அனைவருமே தமிழர்களாக ஒன்றிணையணும் அப்படின்றதா தான் இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் மத்தியில் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய நற்பெயரை சம்பாரிச்சு கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திமுக அதிமுக ஒரு பெரிய துரோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னதான் கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசினாலும் அந்த கட்சிக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது தான். திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்கு தான் முக்கியத்துவம் தராங்க அப்படின்றது நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் கவுன்சிலர்களுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியோ இந்த மதத்தையோ பார்த்து தான் அவங்க சீட்டே தராங்க அப்படின்றத செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளிப்படையாகவே சொல்லிய பிறகு திமுக கட்சிக்கு நிறைய கெட்ட பேர் தான் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக கிடைச்சிட்டு வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவர்களையோ இஸ்லாமியர்களையோ சரிசமமாக நடத்தணும் அப்படின்னும் அவங்க அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களை முன்னிறுத்தி பேசினது தான் இவங்க மத்தியில் சீமானுக்கு ஒரு மிகுந்த நற்பெயரை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கிறிஸ்துவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்காகவும் சீமான் போராடி போராடி கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிட்டு இருக்கு. இது அனைத்திற்குமே பலன் கிடைக்கும் வண்ணமாக இந்த தேர்தல் முடிவுகளில் பார்த்தீங்கன்னா வழக்கத்திற்கு மாறாக நிறைய இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுடைய வாக்கு பதிவாகியிருக்கு அப்படின்னும் இவங்க அனைவருமே தேர்தலை முடிச்ச பிறகு அவங்க அவங்களுடைய குடும்பங்களோட செய்தியாளர்கள் சந்திப்பில் நாங்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு பேட்டி அளிச்சது பார்த்தீங்கன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக கட்சி கதிகலங்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசியிருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓட்டுநர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்னும் அவர் ஓட்டு போட்டு வந்த பிறகு நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அவரே பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தோட நாங்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக சொல்லி அவரிடம் பகிர்ந்தாரு அப்படின்றத ரவீந்திரன் துரைசாமி பதிவு பண்ணியிருக்காரு. இதை எதனால பதிவு பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது தான் வழக்கத்திற்கு மாறாக இந்த முறை நிறைய இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்றதுக்கு நிறைய ஆதாரங்களோட இருக்கு அப்படின்னும் இன்னும் இந்த தேர்தல் முடிவுகள் ஜூன் மாதம் வெளியாக போது அந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கறதுக்காக நானே ரொம்ப ஆவலாக இருக்கேன் அப்படின்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சீமான் அவர்களுடைய போராட்டத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.